கேமராவை திருப்பி விட்டது. ம்
கீழ உக்காந்துக்கலா.
ம்
கீழ உக்காந்துக்கலாம்ப்பா. நாலா அதிகமா நிக்க மாட்டே.
லைவ் ஆன் ஆயிருச்சு, வாங்க.
கீழ உக்காந்துருக்கலாம்பா.
இது ஏன் ஃபோனு திரும்ப மாட்டேங்குது? ம்
ரொட்டேட் பண்ணு.
ரொட்டேட் பண்ணிட்டேன். ஆ இது ஸ்க்ரீனு லாக்கில் இருக்கு. எங்கே போச்சு?
இது எப்படி பாக்கணு?
Welcome to live chat. இந்தாங்க, இப்போதைக்கு இப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அப்புறம் அதை மாற்றிக்கலாம்.
அம்மா எல்லாரு இத பாக்குறத நமக்கு எப் நாம எப்டி இதுல பாக்குறது?
டவுட் வருது.
யாருமே இன்னு நம்ம இதுல பாக்கல.
ஒருத்தர் இருக்காங்கக்கா லைவ்ல, ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
ம்.
Welcome to V P S Silks.
சரி சரி.
Sound கம்மி பண்ணிக்கோங்க. நான் பேசுகிறது ஆடியோ கிளியராக இருந்தால் அப்படியே சொல்லுங்கள். கொஞ்சம் இன்னொரு ஒரு ஒரு பத்து பேர் வந்தால் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நிறைய லைவ் லைவ்ல வந்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். சேனலில் போய் லைவ் போயிட்டுருக்கோம்.
ம்.
ஸ்டார்ட். எல்லாருமே குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறோம். த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன், அது மட்டும் இல்லாமல் நிறையா offer sarees, twenty percentage offer சாரீஸ்னு இன்றைக்கி ஷாப்பே வந்து ஒரு
ம்.
okay ma'am clear. Thank you so much Usha Nandini ma'am. நல்லபடியாக சொல்லு. Hi ma'am. எல்லாருமே குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கேமராக்குள்ளே வந்துடுறேன், தெரியுதான்னு சொல்லுங்கள். வீடியோ கிளியராக இருந்துச்சுன்னா கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே பிக் பிக் ஹாய் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். Welcome to V P S. இன்னைக்கு வந்து நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறோம். த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைனில் இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எல்லா சாரீக்குமே வந்து டிஸ்கவுண்ட் தரப்போகிறோம். அந்த ஆஃபர் வந்து இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ எல்லாருமே குயிக்காக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிட்டா நம்ம வந்து லைவ் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன் செகண்ட் லீலாக்கா, உங்கள் ஃபோன் கொடுங்க. அது கீழே கூட வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவுண்டு கம்மியாக வச்சுக்கோங்க. கேமராவில் மட்டும் தெரியாம வச்சுக்கோங்க.
ம்.
எங்கே போச்சுங்கக்கா? அப்படியே வச்சிருங்க.
ம்.
அக்கா, அதை அப்படியே வச்சிருங்க, நான் வந்துடுறேன். வந்துடுறேன் வந்துடுறேன்.
கஸ்டமரா?
ஆ, கஸ்டமர் தான். இது லீலக்கா பார்க்கலாம்.
இன்னொருத்தவங்க ஜாயின் ஆயிருக்கிறாங்க மூர்த்தின்ட்டு வா.
ஆ, சரிக்கா. அக்கா, சாரி பார்க்க கேம்ப் வந்திருக்கோங்க.
ஆ, அவங்க கிட்ட போங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் saree கலெக்ஷனை. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதை பார்த்து எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அந்த சாரியில கொஞ்சோண்டு எடுத்து மேலே வச்சுக்கலாமா?
நாலு பேர். ம், இந்த அங்க இருக்குது. ஏய்.
இதுவுமே எடுத்து வச்சுக்கலாம்.
சரி, ஓகே.
தெரியுறனா?
ம்.
கிளியராகவே தெரியுறனா? சீரை நல்லா தெரியுதா?
ஏய், இந்த சாரியை தூக்கி அந்த போடு.
இதை நான் ஊற்றி விட்டுங்களா? நாலு பேர் இருக்காங்களா?
அதான் அது
சரி,
நீ ஒன்று.
குறைஞ்சது எழுநூற்றம்பது ரூபா தான்
அது எனக்கு தெரியும். ஏ எனக்கு தெரியாது அது.
ரேட்டு அறுநூத்தி முப்பது, அறுநூறு.
இதெல்லாம் துணி இல்லாமல் கொள்ளாமல் இருக்கா?
காட்டன் நல்லாவே இருக்கும்.
அதுக்கு தான் நான் உனக்கு
அது நல்லாவே இருக்கும்.
ரேட்டு தான் போட்டுக்கோங்க.
எல்லாத்தையும் ரேட்டு இருக்குது. நீங்கள் தான் பிரச்சனை. நீங்கள் எது எடுக்கணும் அதில்.
ம்.
ம். உதயா நந்தினி. மூணே பேர் தான்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான குட் மார்னிங்கோட இந்த லைவ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வரவங்க எல்லாம் அப்படியே வர வர ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நான் லேட் பண்ண விரும்பல. நம்ம நம்ம சேனலுடைய ஃபர்ஸ்ட் லைவ் வந்து இதுதாங்க. இதுக்கு மேலே வந்து ரெகுலராகவே உங்களுக்கு வந்து லைவ் வீடியோஸ், அந்த வீடியோஸ், ஷார்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் சாரீ மேனுஃபேக்சர்ஸ்ங்க. இங்கே வந்து நீங்கள் யூனிஃபார்ம் சாரீஸ் இல்லை உங்களுக்கு வேணுன்ற ஃபங்க்ஷன் அக்கேஷன் சாரீஸ் இல்லை ஸ்கூல் அந்த மாதிரி எந்த சாரீஸ் கேட்டாலுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றனால ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? அதனால உங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு செம்மையான ஆஃபர் சாரீஸோட தான் வந்திருக்கேன். வீடியோ கரெக்டாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா என் ஒய்ஃபைல தான் இருக்கு. ஆடியோ மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே மேம் ஆடியோ கிளியராக இருக்கு அப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம வந்து ஃபர்தராக நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு வந்து என்ன சாரீஸ் காட்ட போறேன்னா three sarees triple nine offer வந்து நம்ம இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கோம். எந்த சாரீ எந்த மூணு சீலை எடுத்தாலுமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபர். எந்த மூணு சே அதாவது நான் காட்டுற கலெக்ஷன்ல நீங்கள் எந்த மூணு சாரீ வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ வந்து ஆடி மாதம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இனிமே வரப்போகிறது எல்லாமே ஆவணி மாதம் ஃபங்க்ஷன்ஸ், தீபாவளி ஆல்சோ எல்லாமே வரப்போகுது. எல்லாருமே வீட்டில் நவராத்திரி கொலுவெல்லாம் கூட வைப்பீங்க. அதுக்கு தேவையான பிளவுஸ் பிட்ல இருந்து சாரீஸ்லேருந்து எல்லாமே நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்கு. நம்ம வந்து இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் காட்ட போகிற சாரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு sky blue colour saree. Saree with உங்களுக்கு வந்து பிளவுஸ் காம்பினேஷன்ல காமிச்சிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்கை ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு கிளி வந்து ஒரு செடியில உட்காந்துருக்க மாதிரி, சாரீ மட்டும் கிளியரா காட்டுங்கக்கா. ஒரு கிளி வந்து ஒரு செடி மேல உட்காந்துருக்க மாதிரி மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே உங்களுக்கு வந்து ஆறு முப்பது மீட்டர் இருக்கும். பிளவுஸ் அட்டாச்சாகி வரும். நீங்க ஒல்லியா இருந்தாலும் சரி, இல்லை குண்டா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இந்த சாரீ வந்து கரெக்டாக ஆப்டா இருக்கும். ஒரு சாரீ, அதாவது சிங்கிள் சாரீ கூட நீங்க கொரியர் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் புக் பண்ணி சாரீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சாரீ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஸ்கை ப்ளூ வித் நேவி ப்ளூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாரியில வந்து உங்களுக்கு சின்னதாக பைப்பிங் லைனும் கொடுத்துருக்காங்க. சாரியில வந்து உங்களுக்கு பார்டர்ல பைப்பிங் லைன் கொடுத்துருக்காங்க. சாரீ மோட்டிவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளவர்ல கிளி டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிளவுஸ் ஆல்சோ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாவில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம சாரீ பார்த்துடலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர், செம்மையான ஒரு மாம்பழ கலர் சாரீ தான். இப்போ பார்க்குற சாரீ எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி டிசைன் தான் இருக்கும். இல்லை எனக்கு இந்த டிசைன் வேணாம், வேற டிசைனில் இந்த மாதிரி த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபரில் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா தாராளமாகவே உங்களுக்கு வந்து அதெல்லாம் உங்களுக்கு ஃபோட்டோஸாகவும் அனுப்புவோம். இல்லை வீடியோ கால் பண்ணி நீங்கள் சாரீஸ் பார்க்கறதா இருந்தாலுமே பார்த்துக்கலாம். இன்றைக்கி கொரியர் பண்ணால் மேக்ஸிமம் உங்களுக்கு டூ டேஸில் வந்துடும். நாளைக்கு ஈவினிங்கே கூட வந்துடலாம். அப்படி எங்கள் சைடில் எங்கள் சைட்லன்னு மிஸ்டேக் நடக்காது. கொரியர் சைடில் ஏதாவது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டூ டேஸில் வந்து உங்களுக்கு சாரீ வந்து வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாம்பழ கலர் சாரீ. மாம்பழ கலர் சாரியில் உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ப நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ வர சாரீஸ் எல்லாத்துலேயுமே வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்தாதான் கஸ்டமரே வாங்குறாங்க. ஏன்னா நம்மளால டைலர்ஸ் கிட்ட வந்து நம்ம ஒர்க் சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு போட தெரியல. இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் நல்லா கிராண்டாகவே இருக்கும். நல்லா ஒரு சூப்பரான கிராண்ட் ப்ளவுஸு. அது மட்டும் இல்லாமல் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா ஒரு ஜிமிக்கி மாடலில் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ். சாரியுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக ரிச்சாக இருக்குது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செம்மையான பல்லுவில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மீனா மீனா ஒர்க்லயே வரும். நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி சாரீ தான் இந்த சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா கீழே தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you. Three sarees triple nine. எந்த மூணு சீலை எடுத்தாலுமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டுமே தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர், நல்ல ஒரு ராமர் ப்ளூ அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் சாரீ தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க போறீங்க? மேல போறீங்களா? இங்கே இருங்கட்டும். ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ கலர் சாரீ. நல்ல ஒரு செம்மையான ஜிமிக்கி மாடலில் Ramar blue with pink colour saree தான். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்கி டைப் தான். சாரீ சூப்பராக இருக்கும். கட்டுறதுக்குமே சரி கட்டுறதுக்குமே சரி இல்லை நம்ம வேர் பண்ணுறதுக்குமே சரி சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. நைட் ஃபங்க்ஷன் இல்லை நம்ம ஏதாவது சிம்பிளாக கோயிலுக்கு போகிறோம் அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரெகுலராக நம்ம கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செம்மையான saree தான். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு saree book பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. த்ரீ sarees triple nine. நீங்கள் எந்த மூணு சீலை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து நூற்றி சாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. இல்லை நான் சிங்கிள் பீஸாக வாங்குறதுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். மூணு saree தான் ஆர்டர் பண்ணுறதும் ஆர்டர் பண்ணணுன்றது இல்லை. நீங்கள் ஒரு சிங்கிள் பீஸ் பிடிச்சிருந்தாலுமே ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த saree உண்மையாகவே வேற லெவலாக இருக்கு. அக்கா கீழே காட்டுக்கா, அக்கா காட்டுச்சு. இப்போ பார்க்குற saree உண்மையாகவே வேற லெவலாக இருக்கு. பிங்க் வித் ஒரு யாரு அவங்க அவங்க இருக்கிற அவங்க டக் பண்ணுங்க. இப்போ பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிங்க் வித் ஒரு ம சுமதி கிரீன் கலர் saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிட்டார் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே உங்களுக்கு கிட்டார்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் பண்ணுறது எதுவுமே பிரிண்டட் கிடையாது. எல்லாமே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணது தான். சாரியில் வந்து உங்களுக்கு சின்னதாக பைப்பிங்கும் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் த்ரீ sarees தான் வாங்கணுன்றது இல்லை, சிங்கிள் saree கூட கொரியர் அவைலபிள் இருக்கு. நீங்கள் மூணு சீலையாக எடுத்துக்கிட்டா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாவே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா ஆவணி மாதம் வந்துருச்சு இல்லை, இனிமே வந்து எப்படி சொல்றது கல்யாணம் சத்தம் கேட்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செம்மையான ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்க மாதிரி ஒரு saree தான். நல்ல ஒரு நாதஸ்வரம், இது என்னக்கா சொல்லுவாங்க, டமரமா, இது இது பேரு என்னமோ சொல்லுவாங்க, தட்டுறது, அது பேர் எனக்கு ஆ மோளம், அந்த மாதிரி ஒரு மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க.
டம் டம். மோளம் மோளம்.
உண்மையாவே சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இந்த மாதிரி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு வித் நே நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா navy blue with pink colour combination. உண்மையாவே சூப்பரா இருக்கு இந்த saree. Navy blue with pink colour combination. சாரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ல எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பார்டரிங் லைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு செம்மையான சேம் பிளவுஸ் கலர்லயும் உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் தான். உங்களுக்கு வந்து மொட மொடன்னு இருக்கும், கட்டினா எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்கே வேணா. Saree வந்து சூப்பராகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான கலெக்ஷன் தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லைவ்ன்றதுனால ஃபர்ஸ்ட் லைவ்லேயே வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆஃபர் நிறைய தரணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பிங்க் வித் ஒரு சுமதி கிரீன் கலர் பார்த்தோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிட்டார் இருந்துச்சு. இப்போ பார்க்குற சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் டிசைன், அதாவது சக்ரா டிசைன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. சாரி வந்து நல்ல ஒரு தக்காளி பழ கலர்னே சொல்லலாம். ஒரு டார்க் ராணி கலர் சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டார்க் ராணி வித் சுமதி கிரீன் கலர் தான் இந்த சாரியில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இனிமேல் ரெகுலராகவே லைவ் வந்து உங்களுக்கு ஒரு காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி ரெண்டு நேரமே உங்களுக்கு வந்து லைவ் லைவ் வந்து கரெக்டாக போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் வீடியோஸாகவும் அப்லோட் பண்ணுவோம். இல்லை ஷார்ட்ஸு, ரீல்ஸு இன்னும் ஏதாவது அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது, இல்லை சிஸ்டர் ரேட் கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள், வேறு மாதிரி கலெக்ஷன் காட்டுங்க, இந்த மாதிரி கலரில் சாரீ காட்டுங்க, அந்த மாதிரி எந்த ஒரு இது இருந்தாலுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி, இல்லை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க யூடியூப் லைவ்லேயுமே சரி கமெண்ட் தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற எல்லா ச எல்லா கமெண்ட்டுமே உங்களுக்கு வந்து ரிப்ளைவும் பண்ணுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது மாற்றணும் இல்லை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலுமே நாங்கள் வந்து தாராளமாக மாற்றிக்குவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமதி க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர் சாரீ. இந்த மாதிரி ஒரு செம்மையான ஜிமிக்கி மாடல் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான Sumathi green with pink colour காம்பினேஷன்ல ஜிமிக்கி மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் லைனோடவே வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க், அது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி சாரீ எல்லாம் சிம்பிளாக கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா pink with Rani blue colour, நல்ல ஒரு டார்க் ராணி கலர், ராணி ப்ளூ கலர், இது மயில் கிரீன் கலர்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக சொல்லணும்னா நல்லா ஒரு ரா ஒரு மயில் கிரீன் கலர் சொல்லலாம். ஒரு பிங்க் வித் மயில் கிரீன் கலர் எம்ப்ராய்டிங் போட்ட சாரீ தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக கீழே தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியுடைய பிளவுஸை நான் காட்டுறேன். உண்மையாகவே ஒரு சூப்பரான பிளவுஸ் ஒர்க்குங்க. இந்த சாரிக்கு இப்படி ஒரு பிளவுஸ் ஒர்க்கா அப்படின்னு எல்லாருமே பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான பிளவுஸ் ஒர்க்கு தான். நம்ம சிம்பிளாக நார்மலாக தைச்சு போட்டால் கூட இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான, இது வரைக்கும் பார்த்த சாரீஸை விட இந்த சாரீ வந்து உண்மையாகவே ரொம்ப அழகா இருக்கு. பேரட் கிரீன் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் தான். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் பிளைனாக தான் வரும். சாரீ ஃபுல்லாகவே எந்த டிசைனுமே கிடையாது, பிளைனாக தான் வரும். ஆனால் அது அதை விட சூப்பராக இந்த சாரியுடைய பிளவுஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியுடைய பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கொடி மாடல் கொடி மாடல் டிசைனில் எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தா கீழே தெரியற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் இருக்கு, ஒரு டூ மினிட்ஸ்.
ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரியுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree. உண்மையாகவே இந்த saree அட்டகாசமாக இருக்குங்க. இந்த saree எல்லாம் த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைனா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சாரினே சொல்லலாம். Saree ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங்கில் கொடி மாடல் டிசைன். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஜிமிக்கி டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி ஜிமிக்கி டிசைன் மீன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஜிகுனா வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சாரியுடைய ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. Saree சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. அக்கா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நிஜமா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எனக்கு சூப்பராக இருக்குது இந்த கலர்.
நிஜமா நல்லா இருக்கு.
இந்த கலர் உண்மையாகவே நானே கூட எடுத்துக்கலான்னு இருக்குக்கா. சு செம்மையாக இருக்குது இந்த கலர். இந்த கலருக்கும் இந்த எம்ப்ராய்டிங்க்கும் சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது இந்த saree. இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா பிளைன்லேயே வந்து எம்ப்ராய்டிங் எல்லாம் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு யோசிக்கக்கூடிய saree தான். Saree வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளைனில் வரும். பார்டர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடி மாடலில் நல்லா ஒரு பேர்ட்ஸ் இருக்க மாதிரி உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் வித் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் இந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க saree எல்லாமே உங்களுக்கு three sarees triple nine only. எந்த மூணு சீலை வேணால் நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு மூணு சீலை வேணாம், ஒரு சிங்கிள் saree போதும், சிங்கிள் பீஸ் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு பீஸ் கூட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கு. இந்த saree பார்த்தாவே தெரியுதுல்ல, சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பினேஷனே இந்த சாரிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதே இல்லை. இந்த saree உண்மையாகவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு டார்க்லி ஆரஞ்சு கலர் saree சூப்பராக இருக்குது. காம்பினேஷன் வேற லெவலாக இருக்குது. மயில் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த saree உண்மையாகவே புக் பண்ணுறவங்க வந்து உண்மையாகவே ரொம்ப லக்கி கஸ்டமர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான saree. Saree வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree கலரே தான் வரும். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய saree வந்து பார்த்தீங்கன்னா இதான். இதுக்கு மேலே வர saree எல்லாமே என்னுடைய ஃபேவரட். செம்மையாக இருக்குது இந்த sarees எல்லாமே.
இப்போ பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு சூப்பரான saree. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ வித்தில் ஒரு நல்ல ஒரு கலம்கரி எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி saree. சாரியுடைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்ன அது வரமாட்டேங்குதுப்பா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா green with sky pink colour காம்பினேஷனில் இருக்க saree தான். இந்த saree உண்மையாகவே வேற லெவலாக இருக்குது. Saree பார்த்தாவே தெரிஞ்சிடும். சாரியுடைய ஃபோ ஒரிஜினல் வந்து இப்படி தாங்க இருக்கும். Saree ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபென்ட் மோட்டிவ்ல ரவுண்டில் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் நல்ல ஒரு ரிச் ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு புட்டால எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எந்த saree பிடிச்சிருந்தாலுமே தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். ஒரு saree கூட கொரியர் பண்ணப்படும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான navy blue colour saree. Navy blue with pink colour காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு saree. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு எலிஃபெண்ட்டில் ரவுண்டிங் டிசைனில் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங் இப்போ காட்டின எல்லா சாரிலுமே உங்களுக்கு எதுவுமே பிரிண்டட் கிடையாது. இது வரைக்கும் காட்டின எல்லா சாரியுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ண டைப்பில் இருக்குது. எல்லா சாரியுமே சூப்பராகவும் இருக்குது. இதில் எந்த saree பிடிச்சிருந்தாலுமே கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியுடைய ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி ஃபைவ். இன்னைக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி அதுக்கும் மேலே கம்மியாக பண்ணி உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன். இந்த ஆஃபர் நீங்கள் எங்கே போனாலுமே கிடைக்காது. விபிஎஸ் சில்க்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வரும். உங்களுக்கு வந்து நான் வந்து ஷெட்யூல் போட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த லைவை பார்த்த எல்லாத்துக்குமே thank you thank you so much. எந்தெந்த saree பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். பாய். இருங்க.
அரை மணி நேரம் கூட போடல. அக்கா.